கேமரா குவாலிட்டி வேறு லெவல்.
ம் கோவையா? இன்டர்சிட்டி இன்டர்சிட்டிங்களா?
ஆ அதே தானே. ஆ
சூப்பர்.
மாசாக போகணும், செம்ம ஸ்பீடா.
ஒரு மணிக்கு போயிடலாம்.
ஆ
லேட் போல.
கரெக்டாக வண்டிங்க எட்டு மணிக்கு தான் வருது.
ஆமாம், ஒரு மணி நேரம் லேட் ஆகும்.
ஈரோடு எட்டு மணி வந்துருச்சு. கோயம்புத்தூர் டு சென்ட்ரல் வண்டிண்ணா. சதாப்தின்னு நினைக்கிறேன் தானே?
இல்லைங்க, இன்டர்சிட்டி.
இன்டர்சிட்டியா?
சதாப்தியில் டாக்டரே வராது, எல்லாம் ஏசி தான்.
ஆ
அதை விட சென்னையில் தான் வரும்.
ஆஹா
இதுக்கு முன்னாடி வந்தே பாரத் போயிட்டுருக்கோம்.
கரெக்டாங்க எட்டு மணிக்கு ஈரோடு வந்துருச்சு இந்த வண்டியே. ஈரோடு ஜங்ஷனுங்க. கரெக்டாக எட்டு மணிக்கு வந்துருச்சுங்க வண்டி ஈரோடு ஜங்ஷன். அங்கிட்டு வருதுண்ணா. ஒம்பது மணிக்கு திருப்பூர் வந்துருச்சுங்க வண்டி. வண்டி ஈரோடுலேருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் ஸ்பீடு வருங்க. அதுக்கப்புறம் பேசஞ்சர். கரெக்டாக ஒம்பது மணிங்க, டைம் மிஸ்ஸிங்கே கிடையாது. திருப்பூர் வந்துட்டோம். உங்களுக்கு கரூர்லேருந்து சோங்க ஸ்லோ ஆயிடுச்சு வண்டிங்க. கரூர்லேருந்து ஈரோடுக்கு வந்து ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. ஆனால் திருப்பூருக்கு முக்கால் மணி நேரம் தாங்க. கரெக்டாக ஒம்பது மணிக்கு வந்துடுங்க. கரெக்டாக ஒம்பது மணிக்கு வந்தீங்கன்னா ட்ரெயின் போயிடும். எட்டு ஐம்பதுக்கெல்லாம் வந்துடுங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்துடுங்க. மங்களூர் வண்டி பேசஞ்சர் தான், பேசஞ்சர் தாங்க இது. கரூர்லேருந்து சார்ஜ் வந்து நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா, இங்கே வந்து நூற்றி அறுபது ரூபா இருக்குங்க.
கரெக்டாக ஒம்பது மணிக்கு ரீச் ஆயிடுச்சாங்க திருப்பூர் வந்துட்டோம் கரெக்டாக. நீங்கள் எட்டு ஐம்பதுக்கெல்லாம் எல்லா மக்களும் வந்துருங்க. மலையை பாதி மலையை குடஞ்சிருக்கான் பாருங்க நம்ம தமிழ்நாட்டு பார்டருக்குள்ளே. இந்த தெரியுதா பாருங்க. நாசமாக போனவனுங்க அஞ்சு வருஷம் ஆட்சியில் விட்டதுக்கு மொத்த மலையை குடையிறானுங்க, தெரியுதுங்களா? என்னங்க இவனுக்கு டிஎம்கே ஆட்சி. இங்கே பாருங்க கேரளா பார்டருங்க. களி மான வெக்கம் சூடு சொரணை எதுவுமே கிடையாதுங்க நம்ம ஆளுங்களுக்கு. மலை குடஞ்சிருக்கு பாருங்க. அப்பயும் இங்கே மா மா அவனை வேலை திருட்டுத்தனம் எல்லா பக்கம் காட்டுறானுங்க. திருட்டு நாய்ங்க வந்து எல்லா பக்கம் திருட்டுத்தனம் பண்ணுது பாருங்க. கேரளா பார்ட்ரு வந்து அங்கிட்டு பாலக்காடு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு மலை ஒருத்தன் கூட தொட்டிருக்க மாட்டான். நாய் இங்கே வந்து அவ்வளோ அழகான மலையை குடஞ்சிட்டு இருக்கானுங்க. இவனால எங்கே தான் சாகுன்னு தெரில. ஆனால் சூப்பராக இருக்கு. ஆனால் எல்லாத்தையுமே இயற்கை எல்லாத்தையுமே அழைச்சிட்டு இவனுங்க மட்டும் இருந்து என்ன பண்ண போகிறான்னு தெரியலங்க மக்களே. இது என் எல்லா மக்களும் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. வளையாறுங்க, கரெக்டாக வளையாறு வந்திருக்க வண்டி. கரெக்டாக பதினோரு மணிக்கு வளையாறு வந்திருக்குங்க வண்டி. செம்ம ஸ்லோ தான் மக்களை. பாருங்கள் கேரளாவோட விளைநிலம், அரிசி போட்டிருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க ஊர் வந்து வேற லெவலு. எல்லாம் மரம் செடியெல்லாம் அழிக்காமல் அப்படியே வச்சுருக்கனால செம்மையாக வச்சுருக்காங்க ஊரை. ஜங்ஷன் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ சின்னதாக கட்டி வச்சுருக்காங்க. ஆடம்பரமெல்லாம் இல்லைங்க, மரத்தையும் வெட்டல. சூப்பராக இருக்குது ஊர். சிவனேன்னு இருக்காங்க பாவம். டீப் இங்கே பாருங்கள் செம்மையாக இருக்குது பிளேஸ் பார்க்க. சூப்பர் பிளேஸுங்க. எல்லா மக்களும் சப்போர்ட் பண்ணுங்கம்மா நண்பர்களே. ஆனால் தென்னை மரங்க, தென்னை மரம்லாம் ஊறுபட்ட தென்னை மரம் இருக்குது. இப்போ தென்னை மரம்லாம் ஊறுபட்ட தென்னை மரம் இருக்குங்க. இங்கே பாருங்கள் பச்சை பசேர்னு ஊர். கரூரில் வந்து மாயனூர் தவிர கலை வேறு எங்கேயுமே பச்சை பசேர்னு இருக்காது. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்த ஸ்டாப் வந்து ஒட்டப்பாளையமுங்க, பதினொன்று ஐம்பது வரும். ட்ரெயின் குலுங்கி குலுங்கி போகுதுங்க, அதனால தான் மொபைல் கரெக்டாக பிடிக்க முடியல. பரவாயில்லைங்க, இந்த ஹில்ஸ்லேயும் ட்ரெயின் இவ்வளோ வேகம் போகுது. ஓரளவுக்கு வேகம் போகுதுங்க, ஆனால் அவ்வளோக்கு வேகம் போகல. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, வேறு லெவலுங்க. எல்லாமே பயிர் தாங்க. களி மங்களூர் வனப்பகுதிங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சீதனூர் பக்கத்தில் செம்மையாக இருக்குங்க ஊர், அவ்வளோ அழகான பிளேஸ். களி இந்த மாதிரி உள்ள ட்ரெயினில் வந்ததாங்க சூப்பராக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள், செம்மையாக இருக்குது பார்க்க. எல்லாமே நெல் தாங்க. இந்த கும்கி படத்தில் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி நெல் தான், ஃபுல்லாக நெல் தான் போட்டிருக்காங்க. பாதி சைடு மலை மறைச்சிக்கிச்சுங்க, பாதி சைடு நெல் போட்டிருக்காங்க. அறுவடை காலம் வந்துருச்சுங்க. சவுண்டு தான் வேறு லெவல். எல்லாமே களி நெல் வந்து சைஸு கம்மிங்க, நம்ம ஊரை விட இது ரொம்ப கம்மியாக இருக்குது ஹைட்டு. எல்லாமே ப்ரைவேட்டு விதை தாங்க. பல மொத போட்ட விதையெல்லாம் எதுவுமே இல்லை. பழக்கொலை முட்டிங்காலுக்கு கீழே தாங்க வருது நெல். சீதனூருக்கு முன்னாடி வண்டி போயிட்டுருக்குங்க. செம்மையாக இருக்கும் பாருங்கள் பிளேஸ். இந்த மாதிரி மலைப்பகுதியில் போகிறதுக்கு ட்ரெயினில் செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இன்னும் நேரில் பார்க்க பக்காவாக இருக்குங்க. மலை, வயல், நாற்று செம்மையாக இருக்குது, சூப்பராக. அந்த சவுண்டு தாங்க, அந்த வயல் நாற்று சவுண்டு வேறு லெவலு. ஐயோ பேசஞ்சிருங்க, செம்ம உருட்டு உருட்டுது மலைப்பகுதியில். மங்களூர் போகிற வழியில் சென்டரில் வண்டி நின்றுச்சுங்க. ஆனால் இங்கே அடிக்கிற காற்று என்னால் எப்படி சொல்கிறதுனே தெரியலங்க, அவ்வளோ அழகாக இருக்குது, செம்மையாக இருக்குங்க ஃபீலிங்கு. காற்று வேறு லெவலாக அடிக்குதுங்க. அப்படியே கட்டளை போட்டு தூக்கணும்னா செம்ம தூக்கம் வரும் போல்.
இந்த ஃபீலிங் கலக்கல அனுபவிச்சா வேற லெவலுங்க, செம்மையாக இருக்கு. அப்படியே அந்த நெல் சவுண்டு கேட்குதுங்க, அப்படியே கொலுசு மாதிரி.
சிக்னல் கிடைக்குது, நிப்பாட்டி.
ஆய் மக்களே, கரெக்டாக பாருங்கள், டைமு பன்னெண்டு நாற்பத்தி ஒன்று. சூரனூர் வந்துருங்க. இன்ஜின் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. மங்களூர் இன்ஜினுங்க. புகை வண்டி இங்கிட்டெல்லாம் அதிகமாக புகை வண்டி தாங்க. சூரனூர்.